அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் அவிநாசி ரிதன்யாவுடைய தற்கொலை வழக்கு, திருப்புவனம் அஜித்குமாரோட கொலை வழக்கு, இதெல்லாம் நாம கடந்து மறந்து வர்றதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு விபத்து நடந்திருக்குதுங்க. மூணு குழந்தைங்க இறந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தமாக இருந்தது, பார்க்கவே முடியல. பெத்தவங்களுக்கு நாம எப்படி ஆறுதல் சொல்ல போறோம் புரியல. ஏன் இப்படி எல்லாம் நடக்குது தமிழகத்துல? பிஞ்சு குழந்தைங்களோட உயிரை ஏன் கடவுள் எடுக்கிறான்? ரொம்ப ரொம்ப எனக்கு வேதனையாக இருந்துச்சு அந்த சம்பவத்தை தொலைக்காட்சியில பார்க்கும் பொழுது. இன்னைக்கு காலையில சரியாக ஏழு நாற்பத்தஞ்சு மணிக்கு கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் பகுதியில லெவல் கிராசிங் இருக்கு, அதாவது ரயில்வே ட்ராக் இருக்குது. இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போகணும்னா ட்ராக்கை கிராஸ் பண்ணி தான் போகணும். அப்படி கிருஷ்ணசுவாமி சிபிஎஸ்இ ஸ்கூல் அந்த பள்ளியுடைய வேன் குழந்தைங்களை ஏத்திட்டு கிராஸ் பண்ணும் பொழுது இந்த சைடு ட்ரெயின் வருதுங்க. ரெண்டு மோதி கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர் தூரத்திற்கு அந்த ட்ரெயின் வந்து வேனை இழுத்துட்டு போயிருக்கு. வேன் சுக்கு நூறாயிடுச்சு. அந்த வேனுக்குள்ள பாத்தீங்கன்னா நான்கு மாணவர்கள் இருக்காங்க. அதாவது மூணு ஆம்பளை பையன், ஒரே ஒரு பொண்ணு இருந்திருக்கிறா. வேன் டிரைவர், மொத்தம் ஐந்து பேர் அந்த வேன்ல வந்து இருந்திருக்கிறாங்க. கேட் ஓப்பனாகவே இருந்தது அப்படின்னு டிரைவர் சொல்றாரு. அந்த ஸ்பாட்ல வந்துட்டு மூணு குழந்தைங்க, அதாவது சாருமதி, செழியன், அக்கா தம்பி, அவங்க ரெண்டு பேரும், இன்னொரு பையன், மொத்தம் மூணு பேர் இறந்துடுறாங்க. ஒரு பையனும் அந்த வேன் டிரைவர், அவங்க ரெண்டு பேத்துக்கும் பலமான அடி. அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. வேன் டிரைவருடைய பெயர் வந்து சங்கர். அவர் என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, கேட் ஓப்பனா தான் இருந்துச்சுங்க, அப்ப ட்ரெயின் வந்து மூவ் ஆயிட்டுன்னு நினைச்சுதான் நான் வந்து வேனை வந்து நான் எடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் எப்போதுமே வந்துட்டு இந்த பங்கஜ் சர்மா அவர் தான் வந்துட்டு கேட் கீப்பரா இருக்கிறாரு. அந்த இடத்துல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வட மாநிலத்தை சார்ந்த ஒரு இளைஞர். அவர் எப்போதுமே இப்படிதாங்க பண்ணுவாரு. கேட்டை ஓபன் பண்ணி தான் வச்சிருப்பாரு. ட்ரெயின் போச்சா இல்லையானே எங்களுக்கு தெரியாது. தூங்கிடுவாருங்க. பகல் நைட் எப்போதும் தூங்கினே இருப்பாரு. கடைங்களுக்கு எல்லாம் போயிடுவாரு, டீ காஃபி குடிக்க போறேன்னு போயிடுவாரு. சோ இந்த மாதிரி நிறைய விபத்துக்கள் இங்க நடக்குது. அதனால வந்து தமிழ் தெரிஞ்ச ஒரு ஆளை நீங்க வேலைக்கு வைங்க, ஹிந்திக்காரனை ஏங்க இங்க கொண்டு வந்து வேலைக்கு வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஊர் மக்கள் வந்து சொல்றாங்க. அந்த விபத்துல இன்னொரு பையன் இருக்கான்ல, ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் இருக்கான்ல, அவன் வந்து விஸ்வேஸ், அவன் வந்து என்ன சொல்றான்னா, கேட் ஓப்பனா தான் இருந்துச்சு, அதனாலதான் எங்க டிரைவர் வந்து வேனை வந்து மூவ் பண்ணாரு அப்படின்னு அவன் சொல்றான். இந்த சம்பவம் நடந்த உடனே சதன் ரயில்வே, அதாவது தெற்கு ரயில்வே, இறந்தவங்க குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய், படுகாயம் அடைஞ்சு ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அவங்க கொடுக்குறாங்க. நம்முடைய தமிழக அரசும் வந்து செய்தி கேள்விப்பட்டு உடனே அஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணம் வந்து அவங்களும் கொடுக்கறதா வந்து அறிவிப்பு செய்திருக்கிறாங்க. இப்படி ஊர் மக்கள், அந்த டிரைவரு, அந்த பையன் மூணு பேரும் வந்து ஒரே மாதிரி பதில வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா கேட் கீப்பராக இருக்கிறது யாருன்னா வட மாநிலத்தை சார்ந்த பங்கஜ் சர்மா அப்படின்றவர் தான் கேட் கீப்பரா இருக்கிறார். ஒன் இயர் தான் ஆகுது அவர் வந்து வேலைக்கு வந்துட்டு. ஸோ இந்த ரயில்வே எக்ஸாம் எழுதி தான் வேலைக்கு வந்திருக்கிறதா தகவல்கள்லாம் சொல்றாங்க.
அந்த பர்சன் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் கேட்டை லாக் பண்ணி தான் வச்சிருந்தேன், இந்த வேன் டிரைவர் தான் கேட்டை ஓபன் பண்ணுங்க, ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சுன்னு சொன்னாரு, அதனால நான் வந்து கேட்டை ஓபன் பண்ணுனேன் அப்படின்னு அவரு தரப்புல அவர் சொல்றாரு. ஊர் மக்கள்லாம் சேர்ந்துட்டு அவரை வந்து அடிச்சிருக்கிறாங்க, அந்த கண்ணாடி அந்த ரூம் எல்லாம் வந்து உடைச்சிருக்கிறாங்க. சோ அவரை வந்து கைது பண்ணிட்டாங்க, பணியிடை நீக்கம் உடனே பண்ணிட்டாங்க. இமீடியட்டா கைது பண்ணி ஆக்ஷன் வந்து சதர்ன் ரயில்வே வந்து எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சமீப காலங்களாகவே வந்து பள்ளிக்கூடத்துல நடக்கக்கூடிய பாலியல் சம்பவங்கள், கல்லூரியில நடக்கக்கூடிய பாலியல் சம்பவங்கள், அதற்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விபத்துக்கள் இது காலங்காலமா நடந்துட்டே இருக்குதுங்க. இந்த லெவல் கிராசிங் மட்டும் இல்லைங்க. சோ இதுல வந்துட்டு டிரைவர் மேல தப்பா இல்ல கேட் கீப்பர் மேல தப்பான்றத விசாரணையில தான் நமக்கு தெரிய வரும். அதுவும் போக அந்த குழந்தைங்க ஆக்சிடென்ட் ஆன உடனே அண்ணாதுரைன்னு ஒரு பர்சன் அவர் ஓடி போய் காப்பாத்த போனவரு பக்கத்துல இருக்கக்கூடிய மின் கம்பத்துல ஈபி வந்து அருந்து இருக்குது. சோ அதுல மிதிச்சு அவருக்கும் வந்து காயம் இதுல. சோ இப்படியான ஒரு பதறக்கூடிய ஒரு சம்பவமாக இது இருக்குது. ரயில்வே தரப்புல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன் இயருக்கு முன்னாடியே இந்த செம்மங்குப்பம் பகுதியை பொறுத்த வரைக்கும், கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சப்வே கட்டுவதற்கான அந்த நிதி நாங்க வந்து ஒன் இயருக்கு முன்னாடியே ஒதுக்கிட்டோம். ஒன் இயரா வந்துட்டு கடலூர் ஆட்சியர் வந்து பர்மிஷன் கொடுக்கவே இல்லை. சோ இது எங்க தரப்புல கிடையாதுங்க அப்படின்றாங்க. இதை தவிர்த்து சதர்ன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்டர்லாக் சிஸ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. அது சிக்னல் கரெக்டா ட்ரெயின் வரும்போது ஆட்டோமேட்டிக் சிக்னல் விழும், கேட் வந்து லாக் ஆகும், அதற்கு பிறகு வந்து கேட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்லி நிறைய சிஸ்டம் வந்து உள்ள இருக்குது. பட் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் மேனுவலா தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு குற்றச்சாட்டை அந்த மக்கள் வந்து முன்வைக்கிறாங்க. இறுதியாக அந்த ஊர் பொதுமக்கள் வந்து அந்த குழந்தைங்களோட உயிர் போயிட்டு அப்படின்ற ஒரு ஆத்திரத்துல ஒரு கோபத்துல என்ன சொல்றாங்கன்னா, கேட் கீப்பராக இருக்கக்கூடிய பங்கஜி சர்மா அவர் தான் இந்த விபத்துக்கு முழுக்க முழுக்க காரணம். வட மாநிலத்தை சார்ந்தவர், அவருக்கு ஏங்க இங்க வேலை கொடுக்குறீங்க? அவருக்கு ஹிந்தி மட்டும்தாங்க தெரியும், தமிழ் தெரியாது. தமிழ் தெரிஞ்ச ஒரு பர்சனை வேலைக்கு வச்சா இந்த மாதிரியான தவறுகள்லாம் நடக்காதுன்னு சொல்றாங்க. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா இப்ப உலகம் முழுவதும் பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய ஒரு இனம் எது அப்படின்னா நம்முடைய தமிழ் இனம் மட்டும்தான். எல்லா நாடுகள்லயும் எல்லா மாநிலங்கள்லயும் நம்முடைய தமிழர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால ஒரு வட மாநிலத்தை சார்ந்த ஒரு பர்சன் வந்து தமிழகத்துல வந்து ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு நியாயம்ன்றது எனக்கு தெரியலங்க. அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு நான் சொல்றேன். இந்த விபத்துக்கும் அந்த மொழிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இந்த விபத்துக்கும் அந்த வட மாநில நபருக்கும் வந்து என்ன சம்பந்தம் இருக்குது? வேலை ரீதியாக அவர் தவறு செய்திருந்தால் உடனடியாக அதுக்கு வந்து ஆக்ஷன் எடுத்துக்கிறாங்க. இன்னும் வந்து அவருக்கு சட்டப்படியான தண்டனை கொடுக்கப்படுவதாகவும் வந்து ரயில்வே வந்து சொல்லியிருக்கிறாங்க. சோ அதைத்தான் நம்ம பண்ண முடியுமே தவிர இதற்கு மேல தவறு நடக்காம இருக்கிறதுக்கு சிஸ்டமேட்டிக்கலி என்ன பண்ண முடியும்ன்றத சதர்ன் ரயில்வே வந்து கண்டிப்பாக ஒரு விசாரணையை வச்சு அதற்கான நடவடிக்கையை வந்து அவங்க எடுக்கணும். ஹிந்தி தான் தெரியும் அவருக்கு, தமிழ் தெரியல. தமிழ் தெரிஞ்சு ஒரு விபத்து நடந்தா நீங்க ஏத்துப்பீங்களா? வட மாநிலத்துல உள்ள ஒருத்தன் வந்து இங்க தமிழகத்துல ஒர்க் பண்ணக்கூடாதுன்னா நாம எந்த மாநிலத்துக்குமே போக முடியாதுங்க, எந்த நாட்டுக்கும் நம்ம போய் ஒர்க் பண்ண முடியாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இத மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது விபத்தாக இருக்கட்டும், கொலை கொள்ளையாக இருக்கட்டும், கஞ்சா, கள்ளச்சாராயம், பாலியல் வன்முறைகள், அமைச்சர்கள் மீது உள்ள குற்றச்சாட்டு, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய முதல் பார்வை என்னவாக இருக்கும் தெரியுமா? அந்த சம்பவத்துல ஈடுபட்ட நபர் வட மாநிலத்தை சார்ந்தவரா தமிழகத்தை சார்ந்தவரா? முதல் பிரச்சனையே நமக்கு அதுதான். வட மாநிலத்தை சார்ந்தவரா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கவே இருக்குது பாஜக கட்சி, மத்திய அரசு வச்சு நம்ம செஞ்சிருவோம். சரி, வட மாநிலத்தை சார்ந்தவர் இல்ல. இரண்டாவதா பார்வை என்னவாக இருக்கும்? தமிழகத்தை சார்ந்தவர் அப்படின்னா அந்த நபர் எந்த சமூகத்தை சார்ந்தவர், எந்த மதத்தை சார்ந்தவர். இதுதான் இங்க நடக்கக்கூடிய சம்பவங்கள்ல அரசியல்வாதிகள் பார்க்கக்கூடிய பார்வை, பொதுமக்கள் பார்க்கக்கூடிய பார்வையாக உள்ளது. எல்லா சம்பவங்களும் வந்து இன்னைக்கு அரசியல் தாங்க. எல்லா சம்பவங்களையும் இன்னைக்கு வந்து அரசியலா ஆக்குறாங்க. அதே மாதிரி இந்த விபத்தையும் வந்து அரசியலா ஆக்கியிருக்கிறாங்க. அந்த வட மாநில இளைஞன் அவன் அங்க வந்து ஒர்க் பண்ணதான் தப்பு, அவன் ஹிந்தி பேசுறதுதான் தப்பு, அவன் தமிழ் பேசியிருந்தாலும் அந்த விபத்து நடந்திருக்காதுன்னு சொல்றாங்கன்னா எவ்வளவு பெரிய முட்டாள்தனன்றதை திங்க் பண்ணி பாருங்க. இப்ப திமுக தீக்க பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அவங்களுடைய அந்த ஆதங்கத்திற்கும் குற்றச்சாட்டிற்கும் கோபத்திற்கும் நான் சில கேள்விகளை முன்வைக்கிறேன். அவங்க பதில் சொன்னாங்கன்னா ஓகே, நான் ஏத்துக்கிறேன். வட மாநில இளைஞர்கள் இங்க வந்துதான் தமிழகம் வந்து சீரழிஞ்சு போயிடுச்சு, இவ்வளோ குற்ற சம்பவம் நடப்பதற்கு முழுக்க முழுக்க ஹிந்தி பேசுறதுதான் காரணம்ன்றதை நான் ஏத்துக்கிறேன். திருப்புவனத்துல நடந்த அஜித் குமாரோடைய கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஹிந்திக்காரன் அங்க வந்து முக்கிய காரணமாக இருந்தது, நீங்க அதை சொல்லுங்க. அவன் வந்து ஹிந்தி பேசக்கூடிய ஆளா? அஜித் குமாரோடைய சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான குற்றவாளி யாருன்னா இந்த நிக்கிதா. அவங்கதான் வந்து இதற்கு முழுக்க முழுக்க காரணம். அவங்க வந்து தமிழ் பேசக்கூடிய ஒரு பர்சன். அது போக தனிப்படை அந்த ஆறு நபர்கள் அடிச்சு கொலை பண்ணாங்களா, அவன் எல்லாம் தமிழகத்தை சார்ந்த ஆட்கள் தான், தமிழ் பேசக்கூடிய ஆட்கள் தான். உத்தரவு கொடுத்த ஐஏஎஸ் அதிகாரி உட்பட எல்லாமே தமிழகத்தை சார்ந்தவங்க தான். அந்த அஜித் குமார் தமிழ் பேசக்கூடிய ஒரு பர்சன். அப்படிப்பட்ட ஒரு கொலை சம்பவத்துல ஹிந்திக்காரனுக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, ஹிந்தி லாங்குவேஜுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அதற்கடுத்து ரிதன்யாவோட வழக்கு, தற்கொலை வழக்கு, கொங்கு தமிழ் பேசக்கூடியவங்க ரிதன்யாவுடைய அம்மா, அப்பா, மாமனார், மாமியார், புருஷன். ஏன் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்தது? ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு எடுத்துக்கோங்க, முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி போசனை வந்து குறை சொல்றாங்க. அவங்க எல்லாம் யாரு? ஹிந்தி பேசக்கூடியவங்களா? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கோங்களேன், மோஸ்ட்லி தெலுங்கு பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தமிழ் வந்து ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். அப்ப அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு, அதுல முக்கியமான குற்றவாளி யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழகத்தை சார்ந்தவங்க தான். யாரும் வந்து ஹிந்தி பேசக்கூடிய ஆட்கள் கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கு, ஞானசேகரன் ஒரு தமிழ் பர்சனு. முக்கியமாக அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய அமைச்சர்கள் உட்பட நிறைய திமுக நிர்வாகிகளுக்கு சம்பந்தம் இருக்குன்னு பேசிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாமே வந்து தமிழகத்தை சார்ந்தவங்க தான். அதற்கு முன்னாடி நடந்த கஞ்சா கள்ளச்சாராயம், கஞ்சா வழக்குல ஸ்ரீகிருஷ்ணா, ஸ்ரீகாந்த் பக்கா தமிழ் ஆட்கள் அவங்க எல்லாம் வந்துட்டு ஹிந்திக்காரங்க கிடையாது. ஏன் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து கள்ளச்சாராயம், அந்த கள்ளச்சாராயத்தை வந்து வித்தது யாரு, வாங்கி குடிச்சது யாரு, எல்லாமே தமிழ் ஆட்கள் தான், தமிழகத்தை சார்ந்தவங்க தான். அதற்கு மாமூல் வாங்கிய காவல்துறை தமிழகத்தை சார்ந்ததுதான். அதற்கு முன்னாடி நீங்க போனீங்கன்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அந்த வழக்குல சம்பந்தப்பட்டதெல்லாம் யாரு, தமிழகத்தை சார்ந்த கொங்கு தமிழ் பேசக்கூடிய பாசம் தான். திராவிட கட்சிகள் இருக்கக்கூடிய திமுக, அண்ணா திமுக, இதுல இருக்கக்கூடிய நபர்கள் தான் முக்கிய குற்றவாளியா அந்த சம்பவத்துல இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா வேங்க வயல் விஷயத்தை எடுத்துக்கோங்க, குடிக்கிற தண்ணியில மலம் கலந்தது யாரு, அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய ஒரு பர்சன் தான் மலம் கலந்தது. திரௌபதி அம்மன் கோவில் விஷயத்தை எடுத்துக்கோங்க. இப்படி ஏகப்பட்ட சம்பவங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் வந்துட்டு மொழி தான் காரணம், ஹிந்திக்காரன் உள்ள வந்துட்டு அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. சரிங்க, இன்னைக்கு நீங்க சொல்றீங்க வட மாநிலத்துல உள்ளவனுக்கு வேலை கொடுக்காதீங்க அப்படின்றீங்க. இருநூறு ரூபாய் வேலைக்கு, எனக்கு தெரிஞ்சு இருநூறு ரூபாய் வேலைக்கு பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்றாங்க வட மாநிலத்தை சார்ந்த ஒரு நபர். ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழ் ஆட்கள் எட்டு மணி நேரம் வேலை செய்ய மாட்டான், சம்பளம் அதிகம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பர்சன்லாம் என்ன தெரியுங்களா, டாஸ்மாக ஓபன் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா அது அரசாங்கத்தோட முக்கிய தலையாய ஒரு வேலை, டாஸ்மாக நடத்துறது. ஓபன் பண்ணி வச்சுட்டாங்க. காலையில பத்து மணிக்கு ஓபன் பண்றேன்னு சொல்றாங்க. பட் அதுக்கு முன்னாடியே வந்து பிளாக்ல வந்து வித்துட்டு இருக்கிறாங்க. நல்லா வாங்கி குடிக்கிறான், நல்லா கூத்தடிக்கிறான், வீட்டுல வந்து படுத்து தூங்குறான். நிறைய பசங்களுக்கு எடுத்து பாருங்க, ஆண்மையே கிடையாது. வாரிசு உருவாக்கக்கூடிய ஒரு திராணி வந்து அவனுக்கு கிடையாது. முழுக்க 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 குடிச்சு கஞ்சா போட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு உடம்பெல்லாம் போயிடுச்சுங்க. வாரிசை உருவாக்கக்கூடிய நிலை அவனுக்கு இல்ல. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் வந்து இன்னைக்கு சின்சியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் கஞ்சாக்கு அடிமை, எல்லாம் வந்து டாஸ்மாக் அடிமையா இருக்கிறான். நீங்க ஒரு ரேஷியோ எடுத்து பாருங்க, டாஸ்மாக் அதுல குடிக்கக்கூடிய நபர்கள் எந்த மொழி பேசுறாங்க, எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க, எந்த மாநிலத்துல நிறைய வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க ரேஷியோ எடுத்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் ஆட்கள் மட்டும்தான் அங்க இருப்பாங்க. தமிழகத்தை சார்ந்த பர்சன் மட்டும் தான் அங்க இருப்பாங்க. ஹிந்திக்காரன் எவனும் வந்துட்டு குடிச்சிட்டு ரோட்டெல்லாம் விழுந்துட்டு கிடக்கிறது கிடையாது. பாவம் வயிற்று பழப்புக்காக அங்க இருந்து இங்க வந்து மாடா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். ஹிந்தி பேசக்கூடிய நபர்களை சில குற்றவாளிகள் இருக்கதான் செய்றாங்க, நான் அதை மறுக்கல. ஆனா ஒட்டுமொத்தமாக இந்த மொழிதான் காரணம், இந்த பர்சன் தான் காரணம்னு சொல்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விடயமாக இருக்குது. தமிழகத்தில் நடக்கக்கூடிய நிறைய சம்பவங்களுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து விழுக்காடு யாரு காரணம்னா தமிழகத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் காரணம். தமிழ் பேசக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் காரணம். இல்ல தெலுங்கு மொழி பேசக்கூடிய ஆட்களாக கூட இருந்துட்டு போகலாம். ஆனா ஹிந்தி மொழி வந்து உள்ள இழுக்காதீங்க, இதை வந்து அரசியலாக்காதீங்க, தயவு செய்து இது அரசியலா பார்க்காதீங்க. மூணு குழந்தையோட உயிர் போயிருக்குது.
அதுல போயிட்டு ஹிந்திக்காரன் அவன் வந்து அவன் வட மாநிலத்தை சார்ந்தவன், இதெல்லாம் தேவையாங்க? இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஆட்கள் எத்தனை நாட்டுல போயிட்டு நாட்டை ஆண்டுட்டு இருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு? இது பொதுமக்கள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இதுக்கு பின்னாடியும் வந்து ஒரு ஒரு அரசியல் இருக்குது. இப்ப திருப்புவனம் அந்த விடயத்துக்கெல்லாம் வந்துட்டு பொங்காத திமுக தீக்க உடன்பிறப்புகள்லாம் இதுக்கு வந்து பொங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது ஏன்றது நமக்கு புரியல. மத்திய அரசு பாஜக ரயில்வே போதும் வச்சு செஞ்சலான்ற மாதிரி இன்னைக்கு அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க, கோபத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த விபத்து உண்மையிலே வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு விடயம். இது ஏன் இப்படி நடந்துச்சு, இதற்கு யாரு காரணம், அதற்கு தகுந்த ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அந்த குற்றத்திற்கான தண்டனையை வந்து யாராக இருந்தாலும் வேன் டிரைவரோ கேட் கீப்பரோ கண்டிப்பாக கொடுக்கணும். அதுதான் வந்து நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒரு பெற்றோரா, ஒரு பெண்ணாக. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.